அது பவி போலடக்கு ஏதோ நோட்டீஸை பார்த்துன்னு இருக்கா. வாடி பின்னால் போய் பார்ப்போம், ஏதோ விசேஷம் போல. ஹாய், என்ன பார்த்துன்னு இருக்க?
பொடி விசரி, உனக்கு விஷயம் தெரியாதா? ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானமும் ஸ்ரீ பத்ரகாளி இசைக்குழுவும் இணைந்து வழங்குற Isainatham என்ற ப்ரோக்ராம் நடக்குது. அங்க T M Soundararajan and P B Srinivas அவர்களோட இனிய நிகழ்வோட சங்கமமான நிகழ்வு அது. அது மட்டும் இல்ல, டி எம் சௌந்தரராஜன் மகன் கூட அன்னைக்கு வர்ற.
அப்படியா?
உனக்கு விஷயம் தெரியாது போடி.
எப்போ நடக்குது இந்த ப்ரோக்ராம்?
ஆ வடிவா பார், உன் கண்ணை திறந்து பார், பெருசா போட்டிருக்கு. முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சனிக்கிழமை பகல் பன்னெண்டு மணிக்கு.
நல்ல விஷயம், நாங்கள் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்ல, இங்க பாரிஸ் வாழ் இசை பிரபலமான இசை கலைஞர்களை தொகுத்து அவருடைய மகனோட பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடக்குது. நாங்க எல்லாரும் கண்டிப்பா பார்த்தாகணும். அவையில தான் எங்களால பார்க்க முடியல. அவர் மகன் வந்து பாடுறாருன்னா அது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஓ, நான் கண்டிப்பா இந்த ஃபேமிலியோட வந்துடுறேன். நானும் கண்டிப்பா இந்த ஃபேமிலியோட வந்துடுறேன்.
அது மட்டும் இல்ல, அன்றைய தினம் S P B Balasubrahmanyam, Unni Krishnan, T L Maharajan, T M Selvakumar, ராகுல், ஜெயஸ்ரீ இவ்வளவு பேரை நாங்க தொகுத்து அவர்கள் இந்த இதை வச்சு ஒரு பக்தி பாமலை சீடியும் வெளியிடுறோம். கண்டிப்பா நாங்க சீடியெல்லாம் வாங்கணும்,
கட்டாயம் வாங்க வேண்டும்.
மறந்துடாதீங்க. எல்லாரும் கண்டிப்பா குடும்ப கண்டிப்பா எல்லாரும் அங்க வந்துருவோம்.
ஓகே, பாய். கண்டிப்பா வந்துடுறோம்.
ஓகே.
ஆம், ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானம் ஸ்ரீ பத்ரகாளி இசைக்குழுவினர் இணைந்து வழங்கும் Isainatham T M Soundararajan, P B Srinivas ஆகிய இன்னிசை சக்கரவர்த்திகளின் இனிய நினைவுகளுடன் சங்கமமாகும் பிரான்ஸ் வாழ் தமிழ் இசைக்கலைஞர்களுடன் டி எம் எஸ் செல்வகுமார் இணைந்து வழங்கும் Isainatham. அன்றைய தினம் S P Balasubrahmanyam, Unnikrishnan, T L Maharajan, T M S Selvakumar, ராகுல், ஜெயஸ்ரீ ஆகிய தமிழகத்து முன்னணி இசைக்கலைஞர்களின் இணைவில் உருவான பக்தி பாமாலைகள் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் இருவட்டும் வெளியிட இருக்கின்றார்கள். இந்த இருவட்டுக்கு இசையமைத்திருக்கின்றார் உமா சதீஷ் அவர்கள். மறந்து விடாதீர்கள். காலம் சரியாக ப முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினாலு சனிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்கு. அன்றைய தினம் கலைஞர்கள் கௌரவிப்பு, வரவேற்பு நடனம், காளியம்மா நவரச நடனம், பாரிஸ் முன்னணி கலைஞர்கள் டி எம் செல்வகுமாருடன் இணைந்து வழங்கும் Isainatham. மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் ஒன்று நாற்பது முப்பத்தி ஏழு முப்பது அறுபத்தி ஒன்று அல்லது கைத்தொலைபேசி இலக்கம் சைபர் ஆறு பதினேழு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு முப்பது. நிகழ்ச்சிகள் இடம்பெறும் இடம் ஐம்பது பிளத்து தொர்சி, பாரிஸ் பத்து, மெட்ரோ மேக்ஸ்டோமி. மறந்து விடாதீர்கள். Isainatham.